ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2 இன்ச்சு பைப் லைன் உடைப்பை எப்படி ஒட்டியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மம்முட்டி, ஒரு களவாரி, 2 கப்ளரு, ஒரு சின்ன கப்பு, வேறு ஒரு சின்ன துண்டு பைப்பு. இவ்வளோ தான் இருந்தாலே போதும். இவர் தான் ப்ளம்பரு, இந்த வேலையை செய்ய போகிறவர். ஃபஸ்ட்டு ப்ராப்பராக அந்த குழியில் இருக்க அவ்வளோ தண்ணியும் வெளியே கோரி ஊற்றி விடணும். அதுக்கப்புறம் மம்முட்டியை வச்சு உள்ளே இருக்க சவுதியை பைப்பு தெரிகிற அளவுக்கு நல்லா க்ளீனாக வெளியே அள்ளி போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப் எடுத்து ரெண்டு சைடும் இருக்க சவுதியும் தண்ணியும் சேர்ந்தாப்புல கோரி வெளியே ஊற்றிட்டோம்னா அந்த டீப் அவுக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். டீப்பை அவுத்தோம்னா இப்படி தான் இருக்கும். யாரோ கடப்பறை வச்சு குத்துன மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ராப்பராக ரெண்டு சைடும் வெட்டி எடுத்துகிட்டு உள்ளே வேறு அடைச்சிட்டு இருந்திருக்கு. மிச்சம் இருக்க தண்ணியும் ப்ராப்பராக வெளியே கோரி ஊற்றிடணும். இன்னும் ஒன் சைடு மட்டும் லைட்டாக அடைப்பு இருக்குது, அதையும் ப்ராப்பராக வெளியே எடுத்தாச்சு. அடுத்து கப்ளரில் பசை போட்டு நல்லா ஒட்டிடலாம். ரெண்டு சைடும் பசை போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா ஒட்டிக்கிடும். ஒன் சைடு ஒட்டியாச்சு. அதே மாதிரி இன்னொரு கடையும் நல்லா ரெண்டு சைடும் பசை போட்டுட்டு அதையும் ஒட்டிடலாம். அவ்வளோதான், அதையும் நம்ம ப்ராப்பராக ஒட்டியாச்சு. அடுத்து பிளேடை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி அளந்து வெட்டிக்கிட வேண்டியதான். வெட்டிட்டு ரெண்டு சைடும் கரெக்டாக சேருதான்னு வச்சு பார்த்துட்டு அடுத்து ஹீட் பண்ணணும். சென்டரில் ஹீட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வளைச்சி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ராப்பராக ரெண்டு சைடும் நல்லா பசையை போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒன் சைடு சொருவிட்டு இன்னொரு சைடு வளைச்சி சொருவினோம்னா ஈஸியாக சேர்ந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக ஒட்டியாச்சு. லைட்டாக தண்ணியை வச்சு விட்டோம்னா அந்த ஹீட்டு போய் பைப்பு கரெக்டாக செட் ஆயிரும். அவ்வளோதான். சேஃப்டிக்கும் லைட்டாக ரெண்டு சைடும் பசை போட்டு விடணும்.
அவ்வளோதான், ப்ராப்பராக ஒட்டியாச்சு. இனிமேல் பைப் சேஃப்டிக்காண்டி சைடில் லைட்டாக எம்சண்டு போட்டுவிடணும். எம்சண்டு போட்டுட்டு சைடில் இருக்க மிச்சம் உள்ள மண்ணெல்லாம் உள்ளே இழுத்து விட்ற வேண்டியதான். அவ்வளோதான். இனிமேல் வண்டி ஏறி போனாலும் ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான், ப்ராப்பராக இழுத்து விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.